பெரம்பலூர் தனலட்சுமி ஸ்ரீனிவாசன் பல்கலைக்கழகத்தில் மாணவர்களின் கலைத்திறன்களை ஊக்குவிக்கும் விதமாக பிரம்மாண்டமான நட்சத்திர கலை விழா நடைபெற்றது. மாணவர்களின் கலைத்திறன்களை ஊக்குவிக்கும் விதமாகவும் இளைய தலைமுறையினரிடையே கலாச்சார விழிப்புணர்வை ஏற்படுத்தும் நோக்கத்துடனும் பிரம்மாண்டமான நட்சத்திர கலை விழா ஆண்டுதோறும் நடத்தப்பட்டு வருகிறது. இதன்படி 9ஆம் ஆண்டு நட்சத்திர கலை விழா நட்சத்ரா 2026 நேற்று இரவு தொடங்கியது. விழாவில் தனலட்சுமி ஸ்ரீனிவாசன் பல்கலைக்கழக வேந்தர் ஸ்ரீனிவாசன் குத்துவிளக்கேற்றி வைத்து தொடங்கி வைத்தார். அப்போது பேசிய அவர், கல்வி என்பது புத்தக அறிவால் மட்டுமே முழுமை பெறுவதில்லை. கலை, கலாச்சாரம், ஒழுக்கம் மற்றும் மனிதநேயம் ஆகியவற்றின் ஒருங்கிணைப்பே ஒரு மாணவனை முழுமையான மனிதராக உருவாக்குகிறது என தெரிவித்தார். கலை விழாவில் திரைப்பட இயக்குனரும் நடிகருமான பிரதீப் ரங்கநாதன் கலந்து கொண்டு மாணவ மாணவிகளுடன் கலந்துரையாடினார். தொடர்ந்து நடிகை மாளவிகா மோகனன் மாணவ மாணவிகளுடன் கலந்துரையாடி மாணவ மாணவிகளுடன் நடனமாடினார். நிகழ்ச்சியில் மாணவ மாணவிகளின் கலைநயம் மற்றும் திறமைகளை வெளிப்படுத்தும் வகையில் பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது.